ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயி பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். நம்ம ஏதோ ஒரு விஷயத்துக்காக ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம், தொடர்ந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம். நம்மளுக்கு வேணுங்கிற விஷயத்த மட்டும் ட்ரை பண்ணுறோமா, இல்லை இதை விட அது பெட்டராக இருக்கும், அதை விட அது பெட்டராக இருக்கும்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி ட்ரை பண்ணுறோமான்னு நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். அது நல்லதா என்னன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்க வந்து தன்னோட ஆம்பிஷன் தான் நல்லது, அது எப்போ வேணாலும் வரட்டும். அதாவது அவங்க வந்து படித்து முடிச்சுட்டு ஜாபுக்காக காத்துட்ருப்பாங்க. அப்போ அந்த ஜாப் வந்து எப்போ வரும்னு தெரியாது. அதுக்காக அவங்க வந்து அது வரைக்கும் சும்மா இருக்க தானே இருக்கோம், வேறு ஏதாவது வேலைக்கு போகலாம்ல அப்படின்னு பல பேர் பல ஐடியா சொல்லுவாங்க. ஆனால் அவங்கெல்லாம் அது கேட்காம எனக்கு உண்டானது என்னுடைய ஆம்பிஷன் என்னவோ அந்த மாதிரியான ஒரு வேலை வர்ற வரைக்கும் நான் காத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால நாம் வந்து அந்த மாதிரி ஒரு வேலை செய்கிறது பெட்டரா, இல்லை இந்த வேலை சரியில்லைன்னா இன்னொரு வேலையை செலக்ட் பண்ணுறது, இன்னொரு வேலையும் சரியில்லைன்னா இன்னொரு வேலையை செலக்ட் பண்ணுறது, இப்படி வேலையை மாற்றிக்கிட்டே போகிறது பெட்டரான்னு பார்த்தீங்கன்னா என்னென்னா எல்லாத்தையுமே தீர ஆலோசனை பண்ணி தான் முடிவெடுக்கணும். இப்போது ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மீறி போனால் அஞ்சு வருஷம், அஞ்சு வருஷத்துக்குள்ளார நம்மளுக்கு நம்ம நினச்சபடியான ஒரு வேலை கிடைக்கலின்னா அந்த வேலை இப்போ இந்த ஒரு வருஷம் படித்து முடிச்சாச்சு, வேலைக்கு ட்ரை பண்ணுறோம், கிடைக்கல, சரி ஓகே, நம்மளுக்கு இன்னும் ஒரு வேலை நம்ம நினச்ச மாதிரி வேலை வர்றதுக்கு இன்னும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும்னா ஓகே வெயிட் பண்ணலாம். அஞ்சு வருஷம் டைம் வச்சுக்கோங்க. அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளார உங்களுக்கு நீங்கள் கிடைச்ச நினச்ச வேலை கிடச்சிருச்சுன்னா ஓகே. ஆனால் அதையவே வச்சுக்கிட்டு அஞ்சு வருஷத்துக்கு பின்னாடியும் அதை நினச்சிக்கிட்டே நம்ம புலம்பிக்கிட்டே உக்காந்துக்கிட்டு நம்ம நினச்ச வேலை வரல வரலன்னு கிடச்சிட்டு இருந்தோம்னா காலத்தை தாழ்த்துற மாதிரியான ஒரு இதாகும். அதனால நிறைய சுச்சுவேஷன்களையும் நீங்கள் சமாளிக்கணும். சும்மாவே இருந்து பொழுது போக்குவீங்க, அப்புறம் வந்து அது பழக்கமாயிரும், பழக்கம் செயலாயிரும். அப்புறம் நம்ம எதை நோக்கி போகிறோன்றது கூட தெரியாமல் போயிடும். அதனால் அவ்வளோ டைமெல்லாம் எடுத்துக்கவே வேண்டாம். சரி, அதே மாதிரி இந்த வேலை சரியில்லை அடுத்த வேலையை பார்ப்போம், அடுத்த வேலை சரியில்லை அடுத்த வேலையை பார்ப்போம்னு மாற்றிட்டேவும் போகவே கூடாது. சும்மா சும்மா மாற்றிட்டே போனோம்னா எதை பற்றின ஒரு தெளிவுமே நம்மளுக்கிட்ட இருக்காது. சரியா? ஒன்றை விட ஒன்று பெட்டராக தான் தோணும். அதுக்காக நம்ம அதிலேயே இருந்து எதுவாக இருந்தாலும் குறையாக இருந்தாலும் நிறையா இருந்தாலும் இருக்கிறதுலையே இருந்து பெட்டராக இது பண்ணணும். நம்மளுக்கு சமய சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படி வருதோ அது நம்மளுக்கு கொஞ்சம் ஃபேவரட்டாக இருந்துச்சுன்னா நம்ம மாறிக்கிறதுல தப்பில்லை, சரிங்களா? ஆனால் பொழப்புக்கே இங்கே, அதாவது வீட்டில் சுச்சுவேஷன் ரொம்ப மோசமாக இருக்கிற காலத்தில் வந்து நம்ம நம்மளோட கொள்கை தான் முக்கியன்ட்டு நிற்க முடியாது. ஏன்னா நம்மளை நம்பி நிறையா பேர் இருப்பாங்கள்ல, அவங்கள நம்ம பார்த்து அவங்களுக்காக நம்ம ஒரு தெளிவான முடிவு எடுக்க வேண்டிய நிலமையில இருப்போம். அப்போ வந்து கண்டிப்பாக எடுத்து தான் ஆகணும். ஒரு வேளை நம்மளோட சுயநலத்துக்காக நம்ம அதை எடுத்தோம்னா அது நல்லதாக இருக்காது. ஒரு பே ஃபேமிலி பேக்ரவுண்ட் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா நம்மளோட ஆம்பிஷன் எப்போ நிறைவேறுதோ அது வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் காத்துட்ருக்கலான்ற பேரில் நம்ம வெட்டியாக இருந்துடக்கூடாது. அதை பற்றி இன்னும் தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணணும், ரிசர்ச் பண்ணணும், நிறைய விஷயங்களை கற்றுக்கணும். இந்த மாதிரிலாம் அது சம்மந்தப்பட்ட வேலைகளில் நம்ம ஈடுபடணும். ஏற்கனவே அந்த வேலையை செஞ்சிட்ருக்க மாதிரியே நம்ம நினச்சி ஈடுபட்டோம்னா தான் அந்த வேலை நம்மளை நோக்கி கண்டிப்பாக வரும், சரியா? நம்ம சாயப்பா என்ன தெரியுமா சொல்கிறாரு? உனக்கான வேலையை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பதே எனது வேலைன்னு சொல்கிறாரு. இப்படி எந்த மனுஷங்க நம்மளுக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செஞ்சிட்ருக்க போகிறாங்க? ஆமாம், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அவர் எங்கே போய் நம்மளுக்காக வேலை செஞ்சிட்ருக்காரு அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இருப்பார். எனக்காக எங்கள் அப்பா கொடுப்பாரு, எனக்கு பிடிச்சது இதுதான், நான் தேர்ந்தெடுத்த வழி இதுதான், என்னுடைய வழி நேர்மையான வழி, எனக்கு எல்லா வகையிலும் அவர் உதவி செய்வார் அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நினைக்கக்கூடிய நபராக நீங்கள் இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு அவர் கண்டிப்பாக கொடுப்பாரு. அதில் எந்த தடங்களுமே இருக்காது. நீங்கள்லாம் செமையாக சூப்பராக வாழ போகிறீங்க. ஏன்னா சாயப்பாவோட குழந்தைங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக சாயப்பாவோட பிளெஸ்ஸிங்ஸை வாங்கலாமா? இந்த கலியுகத்தில் ஒரு குருநாதர் நம்ம கண்ணு முன்னாடி இருக்காருன்னா அவரை கைப்பற்றி வச்சுக்கணும், நம்ம நம்மக்கிட்ட கொண்டு வந்து வச்சுக்கணும், அவரு கூடயே நாமளும் ட்ராவல் பண்ணணும். அப்போ தான் நம்மளோட கர்மாக்கள்லாம் கரைஞ்சி போகணும். அவர் என்னைக்கு நம்ம கைப்பற்றாரோ, நாம் அவர் கையை கெட்டியாக பிடிச்சிக்கிறோமோ, ஆனால் அந்த செகண்ட்லேருந்து நம்ம கர்மாக்கள் வந்து நம்மளை கைவிட்டுட்டு ஓடி போயிட போகுது. இந்த கை அவரை பிடிக்கும்போது அந்த கையில் கர்மா நம்மளை விட்டுட்டு போயிடும், சரியா? ஐயோ இவங்கிட்ட இருந்தான்னா அவ்வளோதான், வந்துட்டாரியா மகராசன், நம்மளை போட்டு தள்ளுறதுக்கு, அவருக்கு முன்னாடி அவர் போட்டு தள்ளுறதுக்குள்ளே நாமளே போயிடலான்னு சொல்லிட்டு அது விட்டுட்டு போயிடும். அதனால் அந்த பவர், சரியான பவர், மாசான பவர் நம்ம அப்பா இருக்கார். அதனால் அவரை கையில் நம்ம பொக்கிஷமாக பிடிச்சி வச்சுக்கணும். இந்த கையில் பிடிச்சி வச்சுக்கணும். ஆமாம், அப்பா இருக்கார், பார்த்துப்பார், செய்யலாமாப்பா, வாங்கப்பா, போங்கப்பா, சாப்பிட்லாமாப்பா, தண்ணி குடிக்கலாமாப்பா, டீ குடிக்கலாமாப்பா, ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாமாப்பா, சரிங்கப்பா நீங்கள் வாங்க வாங்க. எனக்கு இந்த ஒரு விஷயம் மட்டும் நடக்கவே மாட்டேங்குது. நான் சின்ன வயசுலேருந்து அப்படியே பழகிட்டேன். ஏதாவது ஒன்று பார்த்தேன்னா எடுத்து டபக்குன்னு வாயில் போட்டுருவேன். அதுக்கப்புறம் தான் தோணும், அச்சச்சோ அப்பா கொடுக்காம சாப்பிட்டுட்டோமேன்னு. இது வந்து விளையாட்டாக விளையாட்டுத்தனமாக இருக்கணும். பாத் மற்றவங்களுக்கு பார்த்தா பைத்தியகாரத்தனமாக கூட இருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே அவர் ட்ராவல் கண்டிப்பாக பண்ணுறாரு. நான் என்ன நினச்சேன்னா, எனக்கு நான் திருப்பூருக்கு போகிறேன், போயிட்டு வரேன்ப்பா போயிட்டு வரேன்ப்பான்னு சொன்னேன். இங்கேருந்து திருப்பூருக்கு போயிட்டு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி திருப்பூருக்கு போயிட்டோம். திருப்பூருக்கு போயிட்டு என்ன பண்ணுறோம், அங்கேருந்து போய் வீட்டுக்கு போகணுன்னா ஷேர் ஆட்டோ மூலியமாக தான் போகணும். அங்கே போய் உக்கார்றேன். உக்காந்தோடனே ஷேர் ஆட்டோவில் அழகாக குட்டி சாயப்பா இருந்தாச்சு இருந்தார். ஆஹா பரவாயில்லையே, சாயப்பா நம்மளுக்கு முன்னாடி வந்து ஷேர் ஆட்டோவில் உட்காந்துட்டாரேன்னு நினச்சேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கராகவும் ஒட்டியிருக்காங்க, ஒரு சின்ன ஸ்டா ஸ்டாச்சுவாகவும் வச்சுருக்காங்க. எந்த இடத்துலையும் எல்லா வித இடத்துலையும் நம்ம கூட பயணிச்சுக்கிட்டே தான் இருக்கார். எங்கே போனாலும் வர்றாரு மகராசன். நீ எங்கே போகிற என்னை விட்டுட்டு, நானும் தான் உன் கூட வருவேன். நீ சின்ன குழந்தைங்களாம் அடம் பிடிக்கல, நானும் தான் வருவேன் நானும் தான் வருவேன். அது மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் அவர் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே தான் இருக்கார். நம்மளுக்கு அதனால் எந்த ஒரு கெடுதலும் நடக்காது. நம்ம எந்த ஒரு கெடுதலையும் செய்ய விடமாட்டார். சரியா? அங்கே உனக்கு சரியான ஆப்பு வைப்பார். நம்ம இந்த வழியில் போகலாம், இந்த வழியில் போனால் கொஞ்சம் லேட் ஆகும், இந்த குறுக்கு வழியில் போய்க்கலான்னு நம்ம காலடி எடுத்து வச்சோம்னா அங்கே பல முட்டுக்கட்டைகள் போட்டு தன் குழந்தையை காப்பாற்றுவார். நேர் வழியில் காலடி எடுத்து வச்சாலும் அதுக்கும் பல வித வேலை வேலைகள் செஞ்சு அதை வெற்றிகரமாக ஆக்குவார். அவருக்கு என்ன வேலை, முழுமையான வேலைன்னா நமக்கு உண்டானதை நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துறது தான் அவரோட வேலை. அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் கூட அந்த மாதிரி தான் நம்மளுக்கு கிடைக்கும். உன்னுடைய தகப்பன்னா உனக்கு என்ன வேணுமோ அது எனக்கு தெரியும். உன்னோட கேரக்டருக்கு தகுந்த மாதிரி, உன் குணத்துக்கு தகுந்த மாதிரி, உனக்கு தகுந்த மாதிரி, எல்லா வித உன் உழைப்புக்கு தகுந்த மாதிரி, உன்னோட குணத்துக்கு தகுந்த மாதிரி, உன் ஒழுக்கத்துக்கு தகுந்த மாதிரி, உன் பண்புக்கு தகுந்த மாதிரி, உன்னோட பழக்க வழக்கத்துக்கு தகுந்த மாதிரி நான் உனக்கு அற்புதமான வேலையை கொடுப்பேன். நீ எதுக்கும் கவலைப்படாத. நீ மட்டும் உன்னோட சின்ன சின்ன குறைகளை நிவர்த்தி செஞ்சுக்கிட்டீன்னா உன் வாழ்க்கை ஜெகஜோதியாக மாறப்போகிறோம். உனக்கு என்னென்ன கிடைக்காதுன்னு நினச்சியோ அதெல்லாமே கிடைக்கும். அதுக்குண்டான தகுதியை மட்டும் நீ வளர்த்திக்கோ. மற்றவங்களுக்கு கெடுதல் மட்டும் செஞ்சிடாத, வாக்குவாதத்தில் ஈடுபடாத, கோவப்படாத, எல்லாத்துக்கும் உதவி செய். சரியா? சுயநலமாக இருக்காத, பொதுநலமாக இருந்த எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நீ வேண்டிக்கிட்டீன்னா அந்த விஷயங்கள் உனக்கு எல்லா விதத்துலையும் உதவி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு மகராச மகராச சொல்கிறாரு. அதனால் வந்து நம்ம எதுக்குமே கலங்கவே வேண்டாம். நம்ம எல்லாரும் சாயப்பாவோட குழந்தைங்க, நல்லபடியாக தான் இருப்போம். தயவு செய்து நான் சொல்கிறேன், காலையில் கொஞ்சம் நேரத்தில் எழுந்திரிங்க. நாலு மணிக்கு எந்திரிச்சா பெட்ரு. முடியாதவங்க அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு இந்த ஆரத்தி சச்சரித மெடிடேஷன் பண்ணுங்க. பண்ணினா வாழ்க்கை சூப்பராக இருக்கும். எந்த ஒரு பரிகாரமும் தேவையே இல்லை. காசு வேஸ்டாக்கவே வேண்டாம். ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றி உட்காந்து அவருக்கு ஒரு ஆரத்தி பாட்டை போட்டு ஆரத்தி காட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து சச்சரிதத்தில் ஒரு அத்தியாயம் படிங்க. ஒரு பைசா காசு செலவில்லாமல் உங்களுடைய கர்மாக்கள் சூப்பராக கழிய போகுது. இதை மட்டும் நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் வந்து நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களோட ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். ரெண்டாவது, உங்களுக்கு நீங்கள் எதனால் முன்னேறுவீங்க, எதனால் நல்லா இருப்பீங்க அப்படின்ற எண்ணங்கள் கூட உங்களுக்கு எட்டாக்கனியாக இருந்த பட்சத்தில் நம்ம அப்பாவை அதை வந்து உங்கள் கைகளையே கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உண்டாக்கி கொடுப்பாரு. அத்தகைய பேர் வாய்ந்த நம்ம அப்பா நம்மக்கிட்ட இருக்கும்போது நாம் எதுக்கும் கலங்கக்கூடாது. நம்ம இத்தன் அவரோட ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டு இந்த ஒரு அற்புதமான வேலையை வாங்கிட்டு நாம் மட்டும் நல்லா இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளை சார்ந்தவங்களையும் நல்லா இருக்க வைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை நாம் ஏற்படுத்திக்கிட்டோம்னா நாம் எல்லாரும் சேர்ந்து வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.